போராட்டத்தையே தன் உயிராக கொண்டிருந்தாலும் மற்றவர்களிடமிருந்து தன்னை காவந்து கொள்வதற்காகவும் அடுத்தவர்கள்ட்ட அவங்க சண்டையெல்லாம் போட்டிருந்தாலும் கொஞ்சம் தடுத்து நிறுத்துவதற்காகவும் அந்த நுவான்சஸை தெரிந்து கொண்டிருக்கிற தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகிறது என்றால், லேபேக் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். கொஞ்சம் அப்படி தாழ்ந்து உட்கார்ந்தபடி வேலை செய்கிறது, அடுத்தவங்களை வேலை செய்யும் போது தன்னுடைய தன்மையை குறைத்து கொண்டு அடுத்தவங்களை வேலை செய்ய விடுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு நுணுக்கம். அந்த நுணுக்கத்தை அழகாக படித்தவர் நீங்கள். அதனால உங்களுக்கு தனம் வருவதற்கு, பணம் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அடுத்தவர்கள் மூலியமாக வரணும் அப்படின்னு பார்ப்பீங்களா? நீங்க பண்ணி தான் பணம் வரணும்னு யோசிக்கிறது இல்லை. அதனால ஐடியாஸ் நிறைய வச்சுட்டு அந்த ஐடியாஸ் அப்படி ஸ்பில் ஓவர் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு நடக்கக்கூடிய நாட்களிலே சந்திரன் நேராக நின்று பார்க்க போகிறார் உங்களுடைய. அது சுகமான ஒரு தன்மையை கொடுப்பார். ஒரு 3ஆம் தேதி வாக்கில் அவர் கொஞ்சம் அஷ்டமம் அப்படிங்கிற போகும்போது கொஞ்சம் இந்த இதிலெல்லாம் அடுத்தவங்ககிட்ட கொடுத்த வேலையெல்லாம் பொறுப்பாக வந்திருக்கா, அவங்களாம் சரியாக செஞ்சுருக்காங்கன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க பண்ணணும். எக்ஸ்க்ளூசிவ்லி இந்த கம்ப்யூட்டர் துறையில் இருக்கவங்களுக்கு நீங்கள் கொடுத்த காரியங்கள் எல்லாம் இஓடின்னு சொல்லுவோம். எண்ட் ஆஃப் the டேயில் உட்காந்துட்டு நீங்கள் பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் எக்ஸம்ஷன் வந்திருக்கும். ஐயா இதெல்லாம் தப்பாக போச்சே, நான் இதெல்லாம் திருப்பி ரீகோட் பண்ணணுமே, இந்த கோடெல்லாம் அவுட்டு, இந்த சின்டெக்ஸே கிடையாது அப்படின்னு நிறைய டிபேட்ஸ்லாம் ஓடும். இதெல்லாம் கன்ஃபியூஷன் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிட்டீங்கன்னா, மீட்டிங்கை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் நடுவில் பரவாயில்ல, அதெல்லாம் கண்டுபிடிச்சி அங்கங்கே சால்வ் பண்ணிவிடுங்க. தேவையில்லாமல் எண்ட் ஆஃப் the டேயில் உட்காந்துட்டு டீம் மெம்பர்கிட்ட ஒரு சண்டை வாங்கிட்டு இருக்காதீங்க. இது கெட்ட பேர் ஏற்படுத்தும்ங்கிறத மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா சக்ஸஸ். இல்லைன்னா என்ன ஆகும், மறுநாளைக்கு இது அப்படியே பைல்டு ஒர்க்காக உங்ககிட்ட வந்து நிற்கும் போது எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னல் லாகின் அவர் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நல்லா தெளிவாக புரிஞ்சு கொண்டீங்களா? இந்த வாரத்தில் எப்படி காஷனாக இருக்கும்னு புரிஞ்சிச்சு. இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக முயற்சி செய்யணும். முயற்சி இல்லைன்னா முடியாது. ஆனால் தைரியமாக செய்ய முடியும். தைரியமாக செய்யுங்க, கவலைப்படாதீங்க. வரக்கூடிய புது டாஸ்கெல்லாம் அழகாக எடுத்துக்கிடுங்க. உங்களால் அதை பண்ண முடியுன்றதை மனசில் அழகாக புரிந்து கொண்டு என்ன பண்ணணுன்ற அந்த கோடிங்கை அழகாக ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் உங்ககிட்ட இருக்குது. உங்களை யாரும் அதில் இருந்து அடிச்சுக்க முடியாது. குழந்தைகிட்ட இருந்து வெற்றிகளை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல வாரம். நல்ல ரிசல்ட் வரும். நல்லா படித்து நல்ல மார்க்ஸு, ஃபஸ்ட் கிளாஸ் ரிசல்ட்டு இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அவங்க நல்ல எக்ஸாம்லாம் எழுதுவாங்க. புதுசாக கற்றுக்கொள்ளக்கூடிய காலேஜெல்லாம் போகக்கூடிய அட்மிஷன் எல்லாம் நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்க போகிறது. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலே அவருடைய அனுகிரகத்தினால வரக்கூடிய லாபங்கள் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அந்த லாபத்தின் அடிப்படையில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அவசியம் தில்லை நடராஜரை வழிபடுவது, இல்லைன்னா நடராஜ சுவாமி எல்லா திருக்கோவிலையும் இருப்பார், சிவன் கோயிலில், அவரை போய் வழிபட்ட பிறகு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்லதொரு புதிய பாதையை அமைத்து கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.